எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணியிருப்போம் இல்லையா? அப்ப நமக்கு வயசுல பெரியவங்க வந்து 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த 16 பெற்று அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன உண்மையான அர்த்தங்கிறது நம்ம வந்து சில நேரங்களில் தப்பா புரிஞ்சிட்டு இருப்போம். 16 குழந்தைகளை பெற்று எடுப்பதுன்னு சொல்லுவோம். ஆனா அந்த 16 பெற்றுங்கிற அந்த வார்த்தைக்கு பாத்தீங்கன்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா 16 செல்வங்களை குறிக்கும். அந்த 16 செல்வங்கள் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அழியாத புகழ், சிறப்பான கல்வி, எடுத்த காரியத்தில் வெற்றி, வலிமையான உடல், குழந்தை செல்வம், குறைவில்லாத தானியம், தீமையின்றி பெறும் செல்வம், நல்ல ஆற்றல், சிறப்பான அனுபவம், நுட்பமான அறிவு, அற்புதமான அழகு, சிறப்புமிக்க பெருமை, என்றும் இளமை, துணிவு, நோயில்லாத உடல், நீண்ட ஆயுள். இந்த 16 செல்வங்களை தான் சொல்லி நம்மளை வாழ்த்துவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாரையுமே நானும் இந்த 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு வாழ்த்துறேன். Thank you.